Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்திரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4 பார்ட் 2 புக் 4 தொடர்ச்சி. பின்னர் இளவேனிற் காலம் என்னும் ஆர்வம் மிக்க காதலன் வருகை தருகிறான். இலைகளினுடைய வெளிப்பட்டு தாவி குதித்து வருகின்ற அவன் பூமி என்னும் மணமகளை ஆர்வத்துடன் தழுவி அணைத்து கொள்கிறான். அவனுடைய வருகையானது வானவில்லின் வர்ணஜாலங்களுடன் கூடிய நெருப்பாக காட்சியளிக்கிறது. அன்புடன் சுற்றி வளைக்கும் அவளது கரங்கள் சந்தோஷத்தின் வருகையை உணர்த்துகின்றன. அவனது குரலோசையானது அனைத்துக்கும் அப்பாற்பட்ட பேரிறை தலங்களின் எல்லைகளை நோக்கி விடுக்கும் அழைப்பாக இருக்கிறது. பேரானந்தத்துடன் திகழும் அந்த இறை தலங்களின் எல்லைக்குட்பகுதியானது மானுட உயிர்களை ரகசியமாக தொட்டு மகிழ்விக்கிறது. அந்த தொடுதல் வழங்குகின்ற மகிழ்ச்சியும் இன்பக் கிளர்ச்சியும் தான் உலகை உருவாக்குவதற்கு துணை புரிகின்றன. அந்த இன்பக் கிளர்ச்சி எப்போதும் புத்தம் புதிதாக நிலை பெற்றதாக நின்று நிலவுகிறது. அது பழமையான இனிமையை மீண்டும் புதிய வடிவங்களில் வார்க்கிறது. இயற்கையின் அழகைக் கண்டு நமது இதயங்கள் வெளிப்படுத்தும் மறுமொழியை மரணத்தாலும் காலத்தாலும் மாற்ற முடியாத வண்ணம் அது காத்து நிற்கிறது. இளவேனிற் காலமானது என்னும் எப்போதும் புத்தம் புதிதாக ஒரே மாதிரியான வசீகரம் பொருந்தியதாக இருக்கிறது. பழைய ஆனந்தத்தை நோக்கி எழுகின்ற உயிர் துடிப்புடன் கூடியதாகவும் அழகையும் பரவசத்தையும் தன்னுள் கொண்டதாகவும் அது விளங்குகிறது. His coming brought the magic and the spell. At his touch life's tired heart grew glad and young. His made joy a willing prisoner in her breast. Page number 352.